உனக்கு எத்தனை நாய்கள் தெரிகின்றன? இதுதான் கேள்வி. மேலே இருக்கிற நாயிலேருந்து எண்ண தொடங்கணும். மேலே இருக்கிற நாயிலேருந்து எண்ணும் பொழுது அடுத்து மறுபடியும் அதே நாயை எண்ணக்கூடாது. ஆக எண்ணுவோம். 1 2 3 4 5 6 7 8. 8 நாய்கள் தெரிகின்றன. மறுபடியும் ஒன்பதாவது நாயை எண்ணக்கூடாது. ஒன்பதாவது நாய் எட்டோடு நிறுத்திக்கணும். 8 நாய்கள் தெரிகின்றன நமக்கு. அடுத்து எவ்வளவு எலிகள் தெரிகின்றன? முன்னாடி பண்ண மாதிரி மேலே இருக்கிற எலியிலேருந்து எண்ண ஆரம்பிக்கணும். எண்ணுவோம். 1 2 3 4 5 6 7. 7 எலிகள் தெரிகின்றன. மறுபடியும் எட்டாவது எலியை திரும்ப எண்ணக்கூடாது. மொத்தம் 7 எலிகள் தெரிகின்றன. அடுத்து எவ்வளவு தின்பண்டங்கள் தெரிகின்றன? தின்பண்டங்கள் அங்கங்க இருக்கு. எண்ணுவோம். 1 2 3 4 5 6 7 8 9. 9 தின்பண்டங்கள் தெரிகின்றன. 9 தின்பண்டங்கள் சரியான பதில். எவ்வளவு எலிகள் தெரிகின்றன? நிறைய எலிகள் தெரியும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19. 19 எலிகள் தெரிகின்றன. இது மூலமா படம் பார்த்து எண்ணுதல் என்றதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம்.